மரச்சினி கிழங்கும் ஒரு முட்டை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முன்னாடி காலத்துலலாம் பாட்டி வீட்டுக்கு போனாவே உடனடியாகவே இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அங்கே தாராளமே மரச்சினி கிழங்கு அடிக்கடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்போ நம்ம இதுக்காக ரெண்டே ரெண்டு மரச்சினி கிழங்கு எடுத்துக்கலாம். மரச்சினி கிழங்கு நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். மேலே இருக்கக்கூடிய தோல் நமக்கு தேவையே கிடையாது. கத்தி வச்சு மேலே இருக்கக்கூடிய தோலை நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல ஒரு கீறல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கத்தி வச்சு நம்ம இதே போல் அந்த தோல் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாம். மரச்சினி கிழங்கு வாங்கினோன்னா நிறைய பேர் அப்படியே கட் பண்ணி போட்டு உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இதே போல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி மரச்சினி கிழங்கு வாங்கவே ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. இப்போ நான் இதுக்காக இந்த ரெண்டு கிழங்குகளையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கிழங்கை நம்ம இதே போல் வச்சுட்டு இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். நீளமாக இருக்கக்கூடிய மரச்சினி கிழங்கை முதல்ல ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போல் நம்ம நிற்க வச்சுட்டு கட் பண்ணி எடுத்தோம்னா இதுவே நமக்கு ஸ்லைஸ் வாக்கில் கிடச்சிடும். ஸ்லைஸ் வாக்கில் நம்ம வெட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த மரச்சினி கிழங்கை நம்ம இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் கட் பண்ணும்போது ரொம்ப மெலிசாக நம்ம கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் நமக்கு திக்காக இருக்கணும். பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கு சாப்பிடும்போதும் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் இதே போல் ஒரு சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நார்மலாகவே இந்த மரச்சினி கிழங்கு மண்ணுக்கடியில் விளையிறதால இயற்கையாகவே இதில் சயனைடு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே மரச்சினி கிழங்கு சாப்பிடும்போது முதல் தண்ணியை வேக வச்சுட்டு கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியெலாம் வேக வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி அப்படி செய்ய போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இந்த மரச்சினி கிழங்கை நம்ம கழுவி எடுத்துக்க போகிறோம். மரச்சினி கிழங்கு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம இதே போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதனால் அதில் இயற்கையாக உருவாகக்கூடிய அந்த நச்சுத்தன்மை காணாமல் போகும். அதனால தான் நம்ம இதே போல் அதை கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கிறோம். முதல் தண்ணியிலேருந்து இதே போல் எல்லா கிழங்கையும் போட்டு நம்ம அலசி எடுத்து வைக்கிறோங்க. இந்த தண்ணி நமக்கு தேவைப்படாது. அலசிட்டு இந்த தண்ணியை நம்ம அப்படியே கீழே ஊற்றிக்கலாம். தண்ணியிலேருந்து இதே போல் வடிகட்டி கிழங்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பாத்திரத்தையே திரும்ப பயன்படுத்திக்கலாம். அந்த பாத்திரத்திலேயே மறுபடியும் நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்கை மறுபடியும் அந்த தண்ணியில் போட்டு ஒரு முறை அலசி எடுத்துக்கலாம். சொல்லும்போது உங்களுக்கு இது ஏதோ நிறைய வேலை இருக்கிற மாதிரிலாம் தோணலாம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான் இதில் வேலையே, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இந்த பாத்திரத்துக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்குகள் எல்லாம் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாங்க. இது நம்ம ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கக்கூடாது. அப்படி நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா கிழங்கெல்லாம் ரொம்ப குழஞ்சி போய் மசிஞ்சு போயிடும். அதனால் 4லேருந்து 5 நிமிஷம் அவ்வளோதாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 4லேருந்து 5 நிமிஷம். இந்த 5 நிமிஷத்துக்குள்ளேயே கிழங்கு நல்லா சூடாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு 50% வெந்து இருக்கும். அவ்வளோதான், முழுக்க வெந்தும் இருக்காது.
கிழங்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நமக்கு இருக்கணும். இதே போல் லைட்டாக பிசுபிசுப்பு தன்மையுடன் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கிழங்கு ரொம்ப வெந்து இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த கிழங்கு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாங்க. லைட்டாக சூடாக இருக்கும்போதே நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரம் அதை வந்து ஆற வச்சு தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம ஒரே ஒரு முட்டையை இதே போல் உடச்சி எடுத்துக்கலாம். இந்த முட்டையை நம்ம அப்படியே இதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. இதில் முட்டை ஸ்மெல் அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி முட்டை ஸ்மெல் எதுவுமே வராது. நம்ம முட்டை சேர்த்ததுக்கான அடையாளம் கூட தெரியாது. அதே சமயத்தில் உங்களுக்கு முட்டையே பிடிக்காது, முட்டை சாப்பிடவே மாட்டீங்க அப்படின்னா இந்த முட்டை சேர்த்துருக்கிறத மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதாவது முட்டையை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை இந்த கிழங்கு கூட முட்டையை நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருந்தேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருந்தேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை சேர்க்கலைன்னா முட்டையை மட்டும் விட்டுட்டு நம்ம இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த மாவு மசாலா எல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டையோட ஃப்ளேவர் மட்டும் நமக்கு கிடைக்காது. கடைசியாக ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதியாக கட் பண்ணி எலுமிச்சைப்பழ ஜூஸ் மட்டும் இதில் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சைப்பழ ஜூஸ்லேயும் கொஞ்சம் கம்மியாக தான் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சைப்பழ ஜூஸில் கொஞ்சம் தண்ணி இருக்கக்கூடிய காரணத்தாலே மாவு லைட்டாக ஒட்டி வரும். இதே போல் எல்லாத்தையும் முதல்ல ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உப்பு காரம் எல்லாம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகி வரணுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்து நம்ம எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுக்கணும். ஒரே இடத்துல ஊற்றி விட்டோம்னா அந்த ஒரே இடத்துலேயே மாவெல்லாம் ஊறி போயிடும். 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை இதே போல் தெளித்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா மாவில் தண்ணி படும்போது இதே போல் அந்த கிழங்குலையே ஒட்ட ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கூட மாவு மிச்சம் இருக்காது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மாவு மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கிழங்கு கூடயே ஒட்டி வந்துடுங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சூடாக வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதை நம்ம போடணும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே போடாதீங்க. அப்படி போட்டோன்னா ரொம்ப ஊறி ஊறி கிடக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கை வச்சு இதே போல் போடும்போதே ஒவ்வொன்றா பிரித்து போடணும். அப்போ தான் இது எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு நமக்கு வெந்து கிடைக்கும். ஒருவேளை ஒன்று ரெண்டு ஒட்டி இருந்தாலும் இது வேகும்போது நமக்கு தனித்தனியாக பிரிஞ்சிடுங்க. இப்போ வேகும்போது இது ஒரு தடவை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஏற்கனவே நம்ம ஆவியில் கொஞ்ச நேரம் வேக வச்சதால் இது 50% நமக்கு ஏற்கனவே வெந்து இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதே போல் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் நமக்கு நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகி கிடைக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளை ஒன்று ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். அதுவும் நம்ம உருளைக்கிழங்கு தான் செஞ்சு கொடுத்துருப்போம். உருளைக்கிழங்கு இல்லாத டைம்லேயோ அல்லது நம்மக்கிட்ட மரச்சினி கிழங்கு இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்கிட்ட எடுத்து கொடுத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அவ்வளோதான், சட்டு சட்டுன்னு காலி பண்ணிகிட்டே இருப்பாங்க. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
இது இன்னும் நல்லா வாசனையாகவும் சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கூட நான் ரெண்டே ரெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கிறேன். டீ வடிகட்டியாக உள்ளே வச்சுட்டு லைட்டாக சூடானதுக்கப்புறமா ஒரு கப்போ அல்லது ஒரு கைப்பிடி அளவோ நிலக்கடலையை இதில் போட்டுக்கோங்க. வேர்க்கடலை நல்லா சூடாகி நல்லா பொரிஞ்சு வரும். நம்ம இதே போல் பொரிச்சு எடுக்கும்போது நம்ம ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். எண்ணெயில் நீங்கள் அப்படியே டேரெக்டாக போட்டிங்கன்னா ஒவ்வொன்றா பொறுக்கி எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப எண்ணெயும் குடிக்கும். ஆனால் இதே போல் டீ வடிகட்டியில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா எடுக்கிறது ரொம்ப ஈஸி, சட்டுன்னு நமக்கு பொரிஞ்சும் கிடைக்கும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகளையும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த பொரிஞ்சு வந்திருக்கக்கூடிய கறிவேப்பிலைகளையும் நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்றொன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கே குழந்தை அவ்வளோ ஆசைப்படுவாங்க. இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த கடலையும் அந்த கறிவேப்பிலையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சும்மாவே அப்படியே எடுத்து சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே வேணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் இது கூட நீங்கள் தக்காளி சாஸ் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் மரச்சினி கிழங்கு இருந்ததுன்னா எப்போவுமே ஒரே மாதிரி வேக வச்சு சாப்பிடாம இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்கன்னு கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா வாசனையோட நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மரச்சினி கிழங்கு வாங்குனீங்கன்னா ஒரு முறையாவது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.